பிரான்சில் ஒவ்வொரு மாதங்களும் மாற்றங்களும் நடைமுறைகளும் அமுலாகும் நிலையில் பெப்ரவரி மாதம் அமுலாகும் மாற்றங்கள் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக நிலவிய எரிசக்தி நெருக்கடி குறைந்துள்ளதால் பெப்ரவரி மாதம் மின்சார கட்டணம் சுமார் 10 முதல் 15% வரை குறைய வாய்ப்புள்ளது. பெப்ரவரி மாதத்தில் பொதுமக்களின் விருப்பமான சேமிப்பு திட்டமான லிப்ரியா வட்டி விகிதத்தில் மாற்றம் செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. பணவீக்கம் குறைந்து வருவதால் தற்போதுள்ள 3% வட்டி விகிதத்தை மத்திய வங்கி குறைக்கக்கூடும். மேலும் சில முன்னணி வங்கிகள் தங்களது சேவை கட்டணங்களை உயர்த்த திட்டமிட்டுள்ளன. கணக்கு பராமரிப்பு கட்டணம் மற்றும் ATM பண பரிமாற்ற கட்டணங்கள் இந்த உயர்வில் அடங்கும். மேலும் நெடுஞ்சாலைகளில் பயணம் செய்வோருக்கான சுங்க கட்டணங்கள் பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் மாற்றியமைக்கப்பட உள்ளன. சராசரியாக 2% முதல் 3% வரை இந்த கட்டணங்கள் உயரக்கூடும். விமானம் ரத்து அல்லது தாமதத்திற்கான இழப்பீடு கோரும் முறையில் பிப்ரவரி மாதம் 7 முதல் கடுமையான மாற்றங்கள் ஏற்பட உள்ளன. இதுவரை இலவசமாகவும் எளிதாகவும் இருந்த இந்த நடைமுறை இனி 6 மாதங்கள் வரை நீடிக்கும். சமரச பேச்சுவார்த்தை மற்றும் நீதிமன்ற அழைப்பாணை என சிக்கலாக மாறியுள்ளது. பிப்ரவரி மாதம் முதல் பல குடும்பங்களுக்கான காஃப் உதவித்தொகை குறைய வாய்ப்புள்ளது. 2024ஆம் ஆண்டு மக்களின் ஊதியம் 3% உயர்ந்த நிலையில் அரசு நிர்ணயித்துள்ள வருமான வரம்பு வெறும் 1.8% மட்டுமே உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த வருமான இடைவெளியால் பல குடும்பங்கள் உதவித்தொகை பெறுவதற்கான தகுதியை இழக்க நேரிடும். இதேவேளையில் 49,653 யூரோக்களுக்கு மேல் வீட்டுக்கடன் வைத்திருப்பவர்களுக்கு சாதகமான சில மாற்றங்கள் பிப்ரவரி மாதம் அமுலாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 2026ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியலில் சேர கடைசி வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பிப்ரவரி 4ஆம் தேதி முன்னர் பதிவு செய்ய முடியும். மார்ச் மாதத்தில் நடைபெறவுள்ள நகராட்சி தேர்தல்களில் புதியவர்களுக்கும் வாய்ப்பு ஏற்படவுள்ளது.